ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பிரசன்னா. நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாத ராசி பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால சுவாதி நட்சத்திரக்காரங்கள் துலா ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம், அதாவது சதய நட்சத்திரத்திற்கு திரிஜென்ம நட்சத்திரம் தான் வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம். ஸோ சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும்னா, புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்று அதாவது காலையில் 6 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள், ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள். அங்கே இருக்கக்கூடிய சன்னியாசிகள், அதாவது வந்து சன்னியாசிகள்னா அப்படின்னா அதாவது இறைவன் நிலையிலே இருப்பாங்க, ஆனால் அவங்க பிச்சை எடுக்க மாட்டாங்க, அப்படியே அவங்க உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு உங்களால் என்ன முடியுதோ அந்த சாப்பாடை வாங்கி கொடுங்க. சாதுக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கோ அல்லது சன்னியாசிகளுக்கோ சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரே ஒருத்தருக்கு மட்டும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து நீங்கள் சாப்பாடு, அன்னதானம்னா பெரிய லெவல்லலாம் நீங்கள் பண்ண தேவையில்லை. ஒரே ஒருத்தருக்கு அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு வாங்கி கொடுங்க. அந்த சாப்பாடு வீணாகாமல் பார்த்துக்கணும். அதுதான் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் தேவையில்லாத கண்டங்கள், அலைச்சல்கள், வீண் விரயங்கள்லாம் இருக்காது. இந்த மாதம் நல்ல வருமானம் வரத்துக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய விரயம் இருந்தாலுமே அந்த உங்களுக்கு எல்லாமே சுப விரயமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 3, 6 கூடிய குரு வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் மூலிமா உத்தியோகம் மூலிமா நல்ல வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தை நீங்கள் நல்லா இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் அலட்சியமாக பணத்தை வச்சுருந்தீங்க அப்படின்னா அது தேவையில்லாத விரயத்துக்கும் போகும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகம் ரீதியாக, தொழில் ரீதியாக வெளிநாடு, வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அலைச்சல்களை இந்த மாதம் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல்கள்லாம் வந்து நீங்கள் சங்கடப்படக்கூடாது. அதுக்குண்டான திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உறுதியாக உண்டு. உங்களோட லக்னாதிபதி வந்து சுக்கிரன், அவரே அஷ்டமாதிபதியாக ஆகி அவர் வந்து 18ஆம் தேதி ஆட்சி பெறுறாரு. உங்களுடைய ராசிலே ஆட்சி பெறுறாரு. அப்போ வந்து என்னென்னா செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதுக்குண்டான வருமானம் தன்னால் தேடி வரும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே மாதிரி 12ஆம் அதிபதி 12ல் இருக்கனால வெளிநாடு பயணங்கள், ஒரு சிலர் ஃபாரினுக்கு டூர் போகிறது, வேலை விஷயமாவோ நீங்கள் பார்க்கக்கூடிய தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ ஃபாரின் போகிறக்குண்டான அமைப்பு, வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்பு, நீண்ட தூர பிரயாணங்கள், இது எல்லாமே இருக்குது. உத்தியோகத்தில் வந்து சிறு சிறு மாற்றங்கள் இருக்குது. தொழிலில் நல்ல கவனம் தேவை. நல்லா போயிட்டுருக்கக்கூடிய டைமில் வந்து அலட்சியம் காட்டினீங்கன்னா அது ஆபத்தில் முடியும். அதனால் தொழிலை ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்.
உத்தியோகத்தில் இருக்கவங்க நல்ல கம்யூனிகேஷன்ஸ் வந்து ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வந்து வேறு யாரை பற்றியும் மற்றவங்க கிட்ட பேசாதீங்க. அதை திரித்து நீங்கள் தான் சொன்னீங்க, சொல்லாத விஷயத்த நீங்கள் தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய வார்த்தைகள் போட்டு என்னென்னா, நீங்கள் சாதாரணமாக ஒருத்தவங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுக்காக ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதே வேர்டுனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வார்த்தைகளில் ரொம்ப கவனம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இதில் தேவையில்லாத யார்கிட்டையும் பேசுறது, தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. குடும்ப ரீதியாக வந்து சம்டைம் வந்து பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே பார்த்துக்கணும். ஆனால் குருவோடைய அனுகிரகம் இருக்குது உங்களுக்கு. குரு வந்து அஷ்டமத்தில் இருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால குடும்பத்தில் சம்டைம் பிரச்சனை வந்தாலும் அது எல்லாமே சமாதானத்தில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். கணவன் மனைவியிடையே வந்து இது வரைக்கும் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நீங்கும். 7 குடையவர் பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்போ வந்து 2 7 குடையவர் பாக்கியத்தில் இருக்கிறது ஒரு நல்லது தான். உங்களுக்கு எவ்வளோ விரயமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு இன்கம் வந்து சோர்ஸ் வந்துடும். தொழில் மூலியமாக உங்களுக்கு நிரந்தர வருமானம் வர்றதுன்னு சொல்கிறது வந்து செவ்வாயுடைய அனுகிரகத்தினால தான். உங்களுக்கு 2 7 குடையவர் செவ்வாயாக இருக்கிறாரு. அதனால பொதுவாக துளாராசி வந்து 2 7 குடையவர், அதாவது குடும்பத்துக்காகவும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்காகவும் தான் நீங்கள் நிறைய விஷயங்களை செய்வீங்க. பட் ஆனால் அது வந்து என்னென்னா அங்கே 10ஆம் இடத்துல போய் நீச்சமாயிருது. அதனால என்னென்னா நீங்கள் என்ன விஷயத்துக்காக ஒரு இதை செய்ய வரீங்க, உங்கள் குடும்பத்துக்காக தான், உங்கள் லைஃப் பார்ட்னருக்காக தான் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கிறத அதை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அமைதியான முறையில், கத்தாமல். ஓகேங்களா? பொதுவாகவே ஒரு விஷயத்தை செய்யும்போது ஆழ்ந்து அதோடைய பின் விளைவுகள் எல்லாமே யோசித்து செய்யக்கூடிய நபர் தான் துளாராசிக்காரங்க. ஆனால் உங்களுக்கு வந்து சம்டைம் அதாவது குருவோடைய அஷ்டம குருவாக இருக்கு இல்லையா, சம்டைம் வந்து நீங்கள் கொஞ்சம் அது அதாவது புரிய வைக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரொம்ப டயர்டாகி போயிடுவீங்க. பட் ஆனால் வந்து உங்களை பற்றியும் உங்களுடைய விஷயங்களை பற்றியும் கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப நபரும் லைஃப் பார்ட்னரும் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. கவலையே படாதீங்க. உங்களுக்கு நல்ல அனுகிரகம்லாம் உண்டு. பாக்கியாதிபதி வந்து புதன் வந்து உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை கொடுப்பாரு. பாக்கியாதிபதி புதன் வந்து ஆட்சி பெறாரு. 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்றாலும் ஆட்சி பெறுறது ரொம்ப நல்லது. நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து நல்ல தூக்கம், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. புரட்டாசி மாதத்தில் வந்து நிறைய நல்ல பலன்கள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து படிப்பில் வந்து ஆர்வம் வந்து முன்பை விட கொஞ்சம் குறைவாக வந்துடும். ஸோ அதனால் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள், பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்கள், ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு நல்லா படிக்கணும். அதே நேரத்தில் இந்த வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். வழிபாடு மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்காமல் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்காக ஹயக்ரீவர் வந்து எழுத மாட்டார், நீங்கள் தான் எழுதணும். நீங்கள் எழுதுறது எதுக்காக ஹயக்ரீவர் வழிபாடு அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் படித்த கொஷின்ஸு நீங்கள் படித்ததில் ஞாபகத்தில் இருக்கணும் இல்லையா? அப்போ கடவுளோட பிளெஸ்ஸிங் கிடைக்கணும்ல, அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நீங்கள் எஃபர்ட் என்ன போடுறீங்களோ அதோட பலன்கள் கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு உண்டு.
பொதுவாகவே நல்ல ஹார்ட் ஒர்க்கர் துளாராசிக்காரங்க வந்து வேலை அப்படின்னா அந்த வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் ரிலாக்ஸே ஆவீங்க. அது வரைக்கும் ரிலாக்ஸே ஆக மாட்டீங்க. உங்கள் தலையில் ஏதோ ஒரு வெயிட் இருக்க மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்கும். உங்களுடைய வேலையில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ அதே கவனம் வந்து உங்களுடைய குடும்பத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் டைம் ஒதுக்கி செலுத்தி தான் ஆகணும். காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். எல்லாத்துக்குமே டைம் அப்படிங்கிறதான் காரணமாக இருக்கும். காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும், கவலைப்பட வேண்டாம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. அது வரைக்கும் காதல் ரீதியான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள் இது எல்லாமே வரும். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 5, 6ஆம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு ஓரளவு ரொம்ப நல்ல டைம் வருது. அந்த டைமில் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சுமூகமாகிடும். குடும்பத்தாருடைய ஒற்றுமை கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரனுடைய ஆதரவுகள் கிடைக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். வண்டி வாகனங்கள் ரொம்ப லாங் ட்ராவல் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வண்டி வாகனங்களை செக் பண்ணிக்கோங்க. அது எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்கள். 12ஆம் இடம்ங்கிறது விரயம். அதனால் அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல டைமு. வெளியில் போகும்போது அதாவது அலைச்சல்கள் இருக்கும், ஆனால் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. சுப விரயங்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. புத்திர பாக்கியங்கள் இருக்குங்க. பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்தில் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத குடும்பத்தில் சொல்லி பழகுங்க. குடும்ப நபர்களுடைய ஆதரவுகளை வாங்கிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்து நிறைய உங்களுக்கு காப்பாற்றும். அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. திடீர்னு ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் வரும். பாராட்டுகள் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக இல்லைன்னா கூட இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், பணங்கிறது வந்து நீங்கள் அதிக எஃபர்ட் போடாமல் ஏதாவது ஒரு அமைப்புகள் கிடைக்கும். அதாவது குரு வந்து வக்ரமாகறாரு. கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குரு வக்ரமாகறனால ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால அதிகமாக எஃபர்ட் போடாமல் ஒரு பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது லாட்ரி, புதையல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும்னு வச்சுக்கோங்களேன். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் லக்கி டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் வந்து 24ஆம் தேதியும், அக்டோபர் வந்து 6ஆம் தேதி மற்றும் 15ஆம் தேதி வந்து லக்கி டேட்ஸாக இருக்குது. லக்கி கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், க்ரீன் கலருங்க. இது ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலர்ஸு இந்த டேட்ஸில் வந்து நீங்கள் அதிகமாக ஏதாவது ஒரு மீட்டிங் போகிறது, முக்கியமான நபர்களை சந்திக்கிறது, அந்த மாதிரி டைமில் இது நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டோடு சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணும்போது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஏதாவது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.